அனைவருக்கும் வணக்கம். எப்போதும் போல் இந்த மாடல் அரசு யாராவது ஒரு கோரிக்கையை மத்திய அரசிடம் வைத்து இவர்கள் நிறைவேற்றிவிட்டாலோ, இல்லை அதற்கு ஆதரவான செய்திகள் வந்தாலோ, இதை நாங்கள் தான் நிறைவேற்றினோம், எங்களுக்கு கொடுத்த முயற்சிக்கு வெற்றி எப்படின்று பின்னாடி பெயர் போட்டுக்கொள்வார்கள். எந்த ஒரு செயல் திட்டமாக இருந்தாலும் யாரோ ஒருவர் போராடி பெற்ற எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் தாங்கள் தான் அதை செய்வது போல் எப்போது ஒரு விளம்பரத்தை செய்து கொண்டிருப்பார்கள் இந்த மாடல் அரசு. அந்த வகையில்தான் இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பை வேண்டி ரொம்ப காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா மக்கள் தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக மக்கள் இருக்கிறார்கள். இது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் தமிழர்களே புறக்கணிக்கப்படுகிறார்கள். தமிழர்களுக்கு அதிகாரம் இல்லையேல் நம்ம அப்படின்ற ஒரு கோரிக்கை வைத்து தான் சரியான ஒவ்வொரு சமூகத்துக்கும் நமக்கும் சரியான இடப்பகிர்வு கிடைக்கவில்லை என்ற கோரிக்கை வைத்து நெடுங்காலமாக போராடி கொண்டிருக்காங்க. அந்த வகையில் பாமக தலைமையில்தான் அவர்கள் வேண்டும் வேண்டும் கூறிக்கொண்டிருந்தார்கள். ஜாதிவாரி கணக்கெடுக்க வேண்டும் கூறிக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் போராட்டம் எடுத்திருக்கார்கள் நிறைய. அவர்களும் சமீபத்தில் எடப்பாடி ஆட்சி அதிமுக இருக்கும்போது கூட எங்களுக்கு இடஒதுக்கீடு கேட்கும்போது ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான் முழுமையாக நிறைவேற்ற முடியும், ஆனால் உள் ஒதுக்கீடுன்ற பேரில் 10% இது தரேன்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? ஒதுக்கீடு சொன்னாங்க. அது வந்து நிறைவேற்றாமல் போயிடுச்சு. சரிங்களா? இந்த வகையில் அவர்கள் அதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சி தான் இது தொடர்ச்சியாக வந்து இந்த செய்தியை கொண்டு போகிறது. மக்கள், தமிழ் மக்கள் எவ்வளோ புறக்கணிக்கப்படுகிறார்கள், எம்எல்ஏ எம்பி எப்படி இருக்கிறாங்க, இந்த தமிழர்கள் எவ்வளோ அரசு பதவிகளும் சரி மற்ற துறையிலும் இருக்கிறாங்க, எல்லாமே பிற மொழிகளாக இருக்கிறார்கள். இது தமிழ்நாடு தான் பேர், ஆனால் அகதிகளாக இருக்கிறார்கள் அப்படி என்று இந்த இரண்டு கட்சிகளும் தான் பெருமையாக போராட்டு இருக்குது. இந்த திமுக அரசு என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இது பிற மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சில நம்ம அருகில் இருக்கிற மாநிலங்கள்லாம் பார்த்து அவங்களாம் எடுத்து முடிச்சிட்டாங்க சுயமாக, அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டே எடுத்துட்டாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு என்ன சொல்லிட்டு இருந்தாக்கா, இது வந்து நம்ம எடுக்க முடியாது, மத்திய அரசு தான் எடுக்கணும், மத்திய அரசு எடுக்கணும் ஒரு புறம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இவர்கள் எடுத்தால் நம்ம தமிழ்நாடு எவ்வளோ ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்கோம், அதிகாரத்தை நம்மளை எவ்வளோ கைக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கோம், தமிழ் மக்களை எவ்வளோ ஏமாற்றி வஞ்சிக்கிட்டு இருக்கிறோம் தெரிந்திரும் என்பதால் மத்திய அரசை காரணம் காட்டிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது மத்திய அரசு என்ன பண்ணாங்கன்னா, இது எல்லோரும் ஒரு பக்கம் சொல்லுகிறார்கள், இது தேர்தல் காலம் என்பதால் பீகார் தேர்தல் நடக்கின்றது, அதற்காக ஒரு அறிக்கையாக இருக்கலாம் அப்படின்ற செய்திகளை அவர் கூறுகிறார்கள். அப்படி இருந்தால் கூட அவர்கள் இந்த கணக்கெடுப்பை தாமதப்படுத்தலாமோ தெரிய எடுக்காமல் இருக்க முடியாது. ஏன்னா அவர்கள் மத்திய அமைச்சர் அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே வந்து எடுக்க போகிறோம், 2026 எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டாங்க. இந்த திமுக மாடல் அரசானது இப்போ என்ன சொல்லிக்கிறான்னு சொல்கிறேன், நாங்கள் கொடுத்த அழுத்தத்தினால தான் அவங்க எடுத்திருக்காங்க, எங்களுக்கு கோரிக்கை எடுத்த வெற்றி என்று பேர் சொல்கிறார்கள். இது எவ்வளோ அபத்தமாக இருக்கிறது பாருங்கள். மிகவும் இவங்களாம் எப்படி தான் வாய் கூசாமல் பேட்டி கொடுக்குறாங்கன்னு தெரியலங்க. எப்படி தான் தினம் தினம் அந்த மீடியாக்களில் செய்தி வருகிறது. எங்கெங்கே எந்த அக்கப்போர் நடந்தாலுமே அது எல்லாமே அது ஒரு செய்தியாக வெளியே வரமாட்டுது. இந்த விஜய் என்ன செய்கிறார்கள், நாம் தமிழர் கட்சி சார்ந்த சீமான் என்ன செய்கிறார், இவங்க என்ன ஒட்டு கேட்பது, அவர் என்ன சிறு செய்தி பேசுகிறார், அதை திருத்தி பேசுவது, அவங்க பேசாத விஷயத்தை இவங்கள பேசுவது. என்ன செய்தி கேட்டிங்கனாக்கா, இப்போ இந்த ஜாதிய கணக்கெடுப்பில் வந்து எடுத்தாக்க முழுமையாக தெரிந்துவிடும். இது இப்போ இது வந்து தேமுதிக சேர்ந்த அதாவது விஜயகாந்தோட மனைவி பிரேமலதா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பதெல்லாம் முக்கியமான விடயமே கிடையாது, இது தேவையற்றது அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. கிருஷ்ணசாமி இருக்காங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும் கிருஷ்ணசாமி அவர்கள் வேளாளர் சமூகம்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இது தேவையில்லாத ஒன்று சொல்லுறாங்க. அப்போ இவர்களெல்லாம் யார் நமக்கு சொல்ல தெரிய வேண்டியதில்லை, உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இவ்வளோ நாள் இந்த மக்களை கட்சி ஆரம்பித்தாங்க, நாங்கள் தான் புரட்சி பண்ண மாதிரி இருந்தாங்க, அதிமுக கூட கூட்டணி வச்சாங்க, திரும்ப மக்கள் கூட்டணி வச்சாங்க. இப்படி கூட்டணி வச்சு பதவிக்கும் சொற்ப சுகபோது தான் பேராசை, மக்களுக்கு நல்லது கிடையாது. அந்த விஜயகாந்த் என்ற ஒற்றை மனிதரை வந்து அவர் திரைத்துறையில் இருக்கும்போது சரி எல்லா துறைகளுக்கும் நல்லா செஞ்சிருக்காரு. ஒரு நற்பெயரின் காரணமாக மக்கள் ஒரு மாதிரி நம்பிக்கை ஒரு அனுதாபம் இருக்கிறது. அதை வைத்து இவர்கள் காய் நகர்த்த பார்க்கிறார்கள். அவர்கள் சுயரூபம் தெரிந்துவிடும் என்பதால் தேவையற்றதுன்னு இருக்கிறார்கள். கண்டிப்பாக இது நாம் மத்திய அரசு வந்து அடுத்த ஆண்டு எடுக்க 2026 எடுக்க போகிற கண்டிப்பாக எடுத்தாக வேண்டும். அதே சமயத்தில் தமிழ் சம்மந்தப்பட்ட ஆர்வம் சொல்லிக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை வந்து முழுமையாக அந்த ஜாதியார் கணக்கெடுப்பு எடுக்கும் பொழுது தமிழ் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் இருக்க வேண்டும், இல்லைன்னு சொன்னால் அதுலேயும் தில்லுமுள்ளு பண்ணிவிடுவார்கள். சரி, நேர்மையாக நடக்க வேண்டும் என்றும் நிறைய பேர் ஊருக்கு நிறைய பதிவுகள் பார்க்க முடிகிறது. இப்படி மக்களை, தமிழ் மக்களை திட்டமிட்டு வஞ்சிக்கு இவ்வளோ நாள் நாடுகளை வஞ்சிப்பட்டு வருகிறார்கள். இந்த நான் தமிழர் அரசியல் ஒன்று வந்த பிறகுதான் இவர்களை பித்தலாட்டங்களை முழுமையாக தோலுரிக்கப்படுகிறது, எந்த ஒரு சமரசம் இல்லாமல். இன்னும் ஒரு செய்தி என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சீமான் வந்து இந்த வந்து பிஜேபிக்கு போயிட்டாங்க, பிஜேபியோட சீட்டு பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க, அவர் கையில் அங்கே இருக்குது, அவரை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு, அவர் ஒரு பி டீமு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் சொல்லிக்கிறாங்க. ஆனால் பி டீம் யார் யாருன்னா திமுக தான் தெரியும். நேரடி ஏடிஎம்கே, மறைமுகமாக ஏடிஎம்கே செய்யாத எல்லா வேலையும் இந்த டிஎம்கே செய்யும், பின்புல வந்து எல்லா வேலையும் செய்யும். ஆனால் கேட்டாக்க நாங்கள் வந்து பிஜேபியோட எதிர்க்கிறோம், பாசிசத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்களுடைய சம்மந்தப்பட்ட அமைச்சர்கள்லாம் ரெய்டு இது போன்ற செயல்கள் செயல்படும் போது உடனடியாக போகிறாங்க, மேலிடத்தில் சந்திக்கிறாங்க டெல்லியில் போயிட்டு. அதுக்கப்புறம் அந்த செய்திகள் வரமாட்டேங்குது, எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டுறாங்க, அப்படியே அமைதியாக இருக்குது. ஏன்னு பொன்முடி வழக்கு பார்த்தீங்க, இப்போ அமைச்சர் நேரு, இப்படி அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட நிறைய பேர் எல்லாம் ஊழல் தான். பல பல சொல்லாம கொள்ளாம எல்லாம் 1000 2000 கோடி 3000 கோடி ஏகப்பட்ட கோடி கோடியாக மக்களை சுரண்டி கொடுத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்க அந்த கூட்டம். அந்த கூட்டத்தை இவர்களெல்லாம் நடவடிக்கை எடுக்காமல் அப்படியே தாமதிச்சுக்கிட்டு என்ன காரணம்? இவர்கள் தான் முழுமையான பி டீம், ஆனால் மறைமுக பி டீம், ஆனால் வெளியே கொண்டு காட்டிக் கொண்டிருப்பார்கள். இந்த சமயத்தில் இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறாங்கல்ல, கண்டிப்பாக எடுத்தால் மக்களுக்கு ஒரு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும், சரிங்களா? இது ஒரு பக்கம். இது ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த சூர்யா இருக்கிற பார்த்தீங்களா, அல்லக்கைன்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் கேவலமான ஒரு ஜென்மம். அதெல்லாம் மனுபெறவே கிடையாது, நேர்மையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு தகவலை எங்கே என்ன நடக்குதோ இல்லை எங்கேயாச்சும் ஒரு செய்திகள் நடந்துச்சுன்னா அந்த செய்தியை எடுத்துகிட்டு வந்து சொன்னாலும் பரவாயில்ல. ஒரு எச்சக்கால பிஜேபிக்கு போனார், அப்புறம் வந்து திமுக சொம்படிச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து அவர் சீமான் வந்து 500 கோடி வாங்க போகிறாரு, 15 சீட்டு வாங்க போகிறாரு, பேரம் பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு அல்பத்தனமாக அவர் சொல்லிட்டு இருக்காரு. அதே போன்று சீமான் அவர்கள் வந்து கூட்டணி வைக்க போகிறாரு பேசிக்கிட்டு இருக்காரு. சீமான் வந்து தனித்து தான் போட்டி எல்லா செய்தியும் கூட கொண்டுட்டார். எப்போ கேட்டாலும் தனித்து தான், என்ன இந்த இதில் சாக்கடை தள்ளாதீங்க, என்னையாவது விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் எல்லா தொகுதி நம்ம பெரும்பாலாக வேட்பாளராக அறிவித்து விடுக்கிறார். இன்னும் இந்த முட்டாள்தனமாக இது வந்து என்ன வேட்பாளர்களில் கூட்டணி வைக்க போகிற சொல்லி கொண்டிருக்காரு. ஒரு வேட்பாளர் ரெண்டு வேட்பாளர் அறிவித்துட்டு இருக்காரு என்று திருச்சி சூர்யா அவர்கள் கேவலமான ஒரு பிரிவு சொல்லி கொண்டிருக்கிறார். இதெல்லாம் என்ன ஜென்மம் தெரியல. நிர்மலா சந்திச்சாருங்கன்றாங்க. நிர்மலா சந்திச்சார்கள் வந்து அது வந்து முன்னாடி சொன்ன 2000 அதாவது சாட்டை துரைமுருகன் கூட ஒரு வீடியோ அந்த முழு காணையும் கூட பார்த்துருக்கேன், நான் கூட பார்த்துருக்கேன். அந்த காணொலியில் கூட ஜோக்காக சொல்ல அவர், அண்ணா எனக்கு கோச்சாலும் கோச்சிப்பாங்க, என்னை கட்சியை விட்டு தூங்கினாலும் தூக்கிடுவாங்க அப்படி சொன்னார். ஜோக்காக அவங்க போகிற வழியில ஏதோ நிவாரணத்துக்கு போகிறாங்க, போகிற வழியில காரில் பார்த்தா வணக்கம் போட்டாங்க, ஒரு ஜோக்குக்காக நக்கல் அடிக்கிறதாக சொல்லுவார். அதை ஒரு விஷயமா எடுத்துக்கொண்டு வந்து, அதாவது உண்மையிலேயே அவன் வந்து தெரியாமல் சொல்லியிருந்தா கூட சரி, அந்தளவுக்கு அரசியல் தெரியல, இல்லை எந்த நிகழ்ச்சியுமே தாரில் பொட்டம் பார்க்காம எங்கேயும் எந்த செய்தியும் பார்க்காம செய்தி ஊடகங்களிலோ எங்கேயும் செய்தி வந்து தெரியாமல் பொட்டாம் போத்தமாக ஒரு நாம் தமிழ் ஒரு சீமான் மீது வன்மத்தில் ஏதாச்சும் ஒன்று பொய்யை சொல்லி மக்களுடைய பொய் செய்தியை பரப்பணுங்கிற நோக்கம் ஒன்று. இன்னும் ஒன்று, அப்படி தெரிஞ்சிருந்தும் அவர் நிறைய கட்சிக்கு வேட்பாளர் நிரப்பிட்டாரு, அது ஜோக்காக தான் சொன்னார் அப்படி இந்த வீடியோ பார்த்துருந்தாக்க அப்பவும் திரும்பி இந்த செய்தியை வந்து சந்திச்சார் போடுறாங்கன்னா உன்ன மாதிரி கேடு கட்ட கலை யாரும் எங்கே இருக்க முடியாது. இப்போ எல்லாம் விட்டுட்டு என்ன பண்ணிட்டாங்க, தொடர்ந்து இப்போ என்ன செஞ்சாங்க, விஜய் அவர்கள் வந்தார். விஜய் அவர்கள் வந்து பல முரண் நாம் தமிழர்கள் ஆரம்பத்தில் கட்சியை சீமானாக வரவேற்றார். வரவேற்றாலுமே ஏன்னா அவருடைய கொள்கை முரண்கள் கட்சி ஆரம்பித்த பிறகு ஒரு பொதுக்கூட்ட மேடையில் முதல் மேடை விக்ரவாண்டியில் போடும்போது அவருடைய பேச்சுக்களும் அவங்க எடுத்த கொள்கை முறைகளும் வழிகாட்டு தலைவர்களும் பார்க்கும்போது என்ன ஆப்போசிட்டாக இருந்தனாங்க, எதிரியாக இருந்தனால தான் நாம் தமிழர் சீமான் அவர்கள் விமர்சனம் வைத்தார். அதற்காக விஜய் மீது விமர்சனம் இல்லை, விஜய் மீது ஒரு கொள்கையின் மீது விமர்சனம். ஆனால் விஜய் இப்போ தற்போது என்ன பண்ணுறாங்கனாக்கா, பூத் கமிட்டி குழுன்னு வச்சு போட்டாங்க, ஒன்று போட்டாங்க. அப்புறம் நான் பண்ண ஜனநாயகன் படப்பிடிப்பு நோக்கி நான் மதுரை போகிறேன், கொடைக்கானலில் போகிறேன் அப்படின்னு பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுக்குறப்ப இது ஆரம்பத்திலே ஒரு கட்சி ஆரம்பிக்க சொன்னார். நம்ம வந்து இதில் எல்லாருக்கும் எக்ஸ்ட்ரா லக்கேஜாக வரல ப்ரோ, சும்மாலாம் வரல, மாற்றம்னா அப்படி ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு வாயில வடை சுட்டுட்டு வந்த விஜய் அவர்கள், அதாவது விடுதலை படத்தில் கூட சொல்லியிருந்தாங்க, கருத்துக்கள் இல்லாத ஒரு தத்துவம் இல்லாத ஒரு ஒரு கொள்கை தலைவர் வந்து ஒரு ரசிக மனப்பான்மை கொடுக்க முடியும், ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு வசனங்கள் வந்துருது. அந்த வசனம் தான் இப்போவும் நமக்கு இப்போ ஒரு விஜய் அவர்களை சென்ற விமான நிலையம் விமான நிலையம் வர சூழ்ந்து வரவேற்கிறது. இந்த வரவேற்கிறது ஒருத்தர் ரெண்டு போனால் பத்தாதுங்களா? இவர்கள் திட்டமிட்டு ஒரு கூட்டத்தை வந்து நம்மள்ட்ட இருக்குன்னு காமிக்கிறதுக்காக மக்களுடைய செய்தியை போட்டு இந்த பணம் தான் இருக்குல்ல, பணம் தான் நான் பல கோடி வச்சிருக்காருங்களா நடிச்சு, இந்த மீடியாக்களை காசை கொடுத்து ஒளிபரப்புறது, கூட்டம் விஜயை வந்தோடனே விஜய செய்திகளாக மக்கள் உள்ள ஆதரவு காட்டிக்கிறதுக்காக இவர்களாம் பேட்டி கொடுக்குறாரு. இதுக்கு முன்னாடிலாம் ஒரு படமே நடிக்கலையா, எங்கேயுமே நடிக்கலையா, தமிழ்நாட்டில் எங்கேயுமே நடிக்கலையா, எப்போ வேனில் போகிற, எங்கே வர, எங்கே ஷூட்டிங் தெரியாது. அப்படியே ஷூட்டிங் எடுத்தால் கூட அந்த ஊரில் ஒரு பகுதியில் எங்கேயோ ஒரு பக்கத்தில் ஷூட்டிங் அந்த ஊரில் மக்கள் பார்ப்பாங்க. அந்த செய்தியும் கூட இந்த மீடியாக்கள் செய்திகளும் வராது. இப்போ வருதுகிறது என்று சொன்னால் இவரே அந்த செய்தியை விஜய் அவர்கள் திட்டமிட்டு உருவாக்குகிறார். அவர் செய்தியை பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா கேட்டாங்கன்னா, நான் இங்கே ஷூட்டிங்காக போகிறேன், யாரும் வர வேண்டாம், என் வேலைக்காக போகிறேன், நீங்கள் பத்திரமா போங்க அப்படிங்கிறாரு. இங்கே ஷூட்டிங் நடக்குது, அங்கே ஷூட்டிங் நீங்கள் ஏன் சொல்கிறீங்க, செய்தி ஏன் சொல்கிறீங்க, நீங்கள் உங்களுடைய நோக்கம் என்ன? இதுக்கு முன்னாடி சொல்லிட்டு தான் போனீங்களா எங்கே படம் நடிக்கிறதுன்னு? நீங்கள் அந்த ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்க. உங்களுக்கு சுற்றி இருக்கிற கூட்டம் எல்லாம் ஸ்டேட்டஸ் என்ன பண்ண, அரசியல் ஸ்டேட்டஸ் என்ன பண்ணுறாங்கனாக்கா இது போன்ற விஜயை வந்து தூக்கிப்படுத்தி கொடுக்கிறார்கள். ஒரு செய்தியை மூலமாக திராவிட மாடல் ஸ்டிக்கர் ஓட்டுற போது ஒரு செய்தியை மட்டுமே கட்டமைத்து கொண்டிருக்கிறார்கள். என்ன போராட்டம் பண்ணிட்டார் அவர்? ஒரு ப்ரெஸ் மீட்டிங்கு, அது ப்ரெஸ், ஐயோ இதெல்லாம் கொடுமை என்னென்னு கேட்டீங்கன்னாக்கா, எங்கள் தலைவர்களை பேச தெரியாது நினச்சிங்களா? என்ன நினச்சிங்க, எங்கள் தலைவரை பார்த்தியா அப்படின்னு நாம் தமிழ் விமர்சிக்கிறானோ. அவ எப்போ அறிவற்ற தற்கூரியாகணும்னு பார்த்துங்க. ப்ரெஸ் மீட்னா என்ன, நாட்டு நடக்கிற சூழ்நிலை என்ன, என்ன பிரச்சனை நடக்குது, அதை எப்படி கேள்வி கேட்கும்போது அதை அணுகணும், அதுக்கு பதில் சொல்லணும், அதுதான் ப்ரெஸ் மீட்டு. அவர் பட விஷயம் போகிறாரு, அது அவருடைய சம்மந்தப்பட்ட விஷயம் சொல்லுகிறாரு. படப்பிடிப்புக்காக போகிறேன், யாரும் வர வேண்டாம், பாதுகாப்புன்னு ஒரு செய்தி சொல்லுகிறாரு, மேதெல்லாம் வாழ்த்து சொல்லுகிறார். சரிங்களா? இதே அதாவது இந்த தற்கூரி கூட்டங்கிறது என்ன தெரியுங்கனாக்கா, எதுக்கு மாதிரி நாங்கள் படம் சொல்லிட்டு இருக்கோம்னு சொன்னோம்னாக்கா, ஒரு அரசியல் இல்லாமல் புரிதல் இல்லாமல் ஒரு கூட்டத்தை உருவாக்குனாக்கா என்ன ஆகுங்கிற எடுத்துக்காட்டு இவங்க தான். அவர் பல முறை சொல்லியிருக்கிறாரு, வேனை கொண்டு வராங்க, ஒரு அந்த வழியாக போயிட்டு இருக்கிற 5 கிலோமீட்டர் போயிட்டு தான் அந்த படப்பிடிப்பு போகிறாங்கன்னு சொல்லிருக்கிறாரு. அந்த வேன்லேருந்து குதிக்கிறாங்க, ஏறி துண்டு எடுத்து போடுறது, அது துண்டு ஜோக்கர் மாரி துண்டு எடுத்து வாங்கி போட்டுக்கிறது. அவரு அதே பொது மேடையில் என்ன சொன்ன, இதே நாம் தமிழர் சீமான் இருந்தால கட்டுப்பாடு முக்கியம், இது போன்று வேனில் ஏறக்கூடாது, கோஷம் போடக்கூடாது, நான் மாற்று செய்வதற்கும் இது ஒரு எடுத்துக்காட்டாக ஆகக்கூடாது, இதுபோல் செயலை தவிர்க்க வேண்டும், அப்போவே பதிலடி கொடுப்பாரு. ஏன்னு கேட்டாங்கன்னா சும்மனாட்சிக்கும் வந்து நம்ம ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு சும்மனாட்சிக்கும் இல்லை, அவருடைய நாம் தமிழர் கூட்டங்களும் சரி பொதுமேடையும் சரி ஒரு கண்ணியமாக இருக்கும். அவர் சொல்லுகிறார் என்றால் ஒரு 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 மௌனம் செலுத்தணும்னாக்கா அமைதினா அமைதி, பேசும்போது அமைதினா அமைதி இருக்கணும், இடையில யாரும் பார்க்கக்கூடாது, கை தட்டக்கூடாது, ஒரு கட்டுப்பாடு. அவர் சொல்லுகிறத கேட்பார்கள், அப்போ தான் நம்ம சொல்லுகிற செய்தி மக்களுக்கு போய் சேரும். அவர் ஏன்னா ஓட்டுக்காளர் நாட்டுக்காரன்னு சொல்லிக்கிறாரு, ஏன்னா ஓட்டுக்காக நம்ம வந்து நடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவர் வந்து செய்தி அப்படி சொல்லுவார். இவர் என்ன அப்புறம் நடிக்கிறாரு, என்ன சொல்லிட்டா எல்லாம் போயிடுவாங்களோ, உடனே வாங்கி போட்டுக்கிறது, அதெல்லாம் கட்டுப்பாடு எப்படி இருக்கும்? திருப்பி வந்து ஒரு பதிவு போடுற நண்பா ஃப்ரெண்ட்ஸு அவர்களே இவர்களே, அது சரியான ஜோக் அடி சாட்டை திரும்ப நல்ல ஜோக் அடிச்சுக்காரங்களா, நண்பா ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கிறீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளா அதை அந்த பதியை அவரே சாட்டையை படிச்சார், அது நமக்கு காமெடியாக இருக்குது. ஒரு அரசத்தில் அறிக்கை விடல பால்வாடி யூடியூபர் போடுற மாதிரி சொல்லிட்டு அவரே சொல்லிட்டாரு. இப்படி ஒரு நாநாகரிகம் மட்டும் ரோடில் போகுது, கார் போகுது, அதை பின்னாடியே துரத்திக்கிட்டே போகிறது, விழுறது, அவர் கண்ணாடி எடுத்து மாட்டுறது, கண்ணாடி கொடுக்குறானோ அதை வாங்கி மாட்டிக்கிட்டு போகிறாரு. இதெல்லாம் ஒரு கேவலமாக இல்லை, இதெல்லாம் ஒரு அரசியலை நாகரிகமாக? அவன் காரில் போடுங்க எவ்வளோ விபத்தாக்கும், அதை கண்ணாடி கொண்டு பைக்கில் வந்து கொடுக்குறான், வாங்கி அதை மாட்டிட்டு சீல் காட்டுறாரு. ஒரு அம்மா வேனில் தூக்கி பூக்கத்தை போடுன்னு வாங்கி கேட்ச் பப்பி மாரி வாங்கி பிடிச்சிக்கிறாரு. இதெல்லாம் ஒரு அரசியலை? அப்படி தான் அந்த பூவை கொடுத்தாகணுமா, சட்டை கொடுத்தாகணுமா? நாளைக்கு ஒரு புதுப்பட்டை மாடல் இருப்பாங்க, தனி மட்டும் சந்திக்கிறப்ப கொடுக்க கூடாங்களா? ரோடு சோயில ஒரு விளம்பர மாடலை தான் பண்ணி கொண்டிருக்கிறார் அந்த விஜய் அவர்கள். மாற்று அரசு சொல்லிட்டு வந்து ஒரு கீழ்த்தரமான அரசியலையும் ஒரு அது கொண்ட தொண்டர்களை சொல்ல முடியாது, ரசிகருங்கின்ற மனப்பான்மையில இன்று இருக்கிறார்கள். ஒரு கட்டுப்பாடு இல்லை, தற்கூரிகளாக தான் இருக்கிறாங்கன்னு தெரிகிறது. அதாவது இளம் தலை மித விவாகரன் அவர்கள் வந்து இவர் சொல்ற தவக்க விஜய் அவர்களை விமர்சித்தால் இந்த எப்படி ஒரு கேவலமான ஒரு என்ன ஒரு எவ்வளோ தற்கூரியாகிறான்னு பாருங்க. தலைமையார் விவாகரனோட படத்தை போட்டு ஈழத்தமிழத்தில் இந்த போண்டாவை என்னை சுட்டு கொன்னாங்க, அனாதையத்தான் வீரன் வீரன் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அவனை மாரி அப்படின்னு ஒரு தவறான ஒரு பதிவை போட்டுருக்காங்க. எவ்வளோ ஒரு அப்பட்டமான அநாகரிகமற்ற தற்கூரிகளாக இருக்கிறாங்கன்றதை நீங்கள் பார்க்கணும்.
மிக மிக மோசமானது. அவர் தமிழ் மக்களுக்காக எவ்வளவுக்காக போராடி அது ஒரு அமைப்பை உருவாக்கி, ஒரு இராணுவ கட்டமைப்பை உருவாக்கி, அங்கே உள்ள அரசாங்க தேவைகளை உருவாக்கி தனியாக செயல்பட்டு அதை தாங்க முடியாமல் ஒரு அரசு தான் அவன் மீது அவர் மீது கொண்டுட்டாங்க. சரிங்களா? நேரடி எதிர்த்து போர் இல்லை, திட்டமிட்டு அங்கே போட்ட சில கருணாக்கள் தான் அவர் காட்டி கொடுத்து இந்த மாதிரி குடும்பமே அவர் தன் இனத்துக்காக விழுந்த மரணம். அதெல்லாம் தெரியாமல் சும்மா ரசிக மனப்ப தற்கூரி என்ன படத்தை நடிச்சிட்டு வந்திருக்காரு விஜய், என்ன நடிச்சிருக்காரு? படத்தை நடிச்சிட்டு வந்திருக்காரு. நடித்தா எல்லாம் சரியா போச்சா? எத்தனையோ படத்தை நடிக்கிறாங்க, நடிச்சு நடிப்பு துறையில வந்துடுறாங்க. நடிப்பு வந்துட்டு அதுவே தகுதி ஆகிடுமா? படத்தில் ஒரு கதாபாத்திரத்தில் ஒரு இயக்குனர் எப்படி நடிக்க வேண்டும், என்ன கதை எழுத வேண்டும், எங்கே எப்படி நடிக்க வேண்டும், அதுக்குள்ள ஃபைட்டு வேற இருக்கிறாங்க, பாடல் வேறு ஆசிரியர் எழுதுறாங்க, டான்ஸும் ஒருத்தர் சொல்லிக் கொடுக்குறாங்க, எப்படி பேச வேண்டும் இயக்குனர் சொல்லிக் கொடுக்குறாரு. ஒவ்வொன்றுமே எல்லாமே பிறர் சொல்லிக் கொடுத்து அதை அப்படி நடிச்சுட்டு ஒரு நடிப்பு, அதுதான் நடிப்பு. நடிப்பு அதுதான் உண்மை என்று சொல்லிட்டு ஒரு அவர் இப்போ எப்படி தானே சாதாரண நடிகராக தான் வரமாட்டார். சம்பாரிச்சு 100 கோடி 200 கோடி படத்தை டிக்கெட்டை வாங்கிட்டு பல கோடி வச்சிருக்காரு. அதில் நம்ம மக்கள் ரசிக்கப்பட்டிருக்காங்க. அதில் ஆதாயத்தை வச்சு இப்போ வந்து இறங்கியிருக்காரு அரசியலில். மிகவும் மோகமான அரசியல். விஜய் அவர்களே, நீங்கள் இந்த ரசிகர்களை கட்டுப்படுத்தவில்லை என்று சொன்னால் மிக மோசமான ஒரு தமிழகமாக மாறிவிடும். நீங்கள் அரசியல்லாம் பிடிக்க முடியாது. அதை பிடிக்கணும்னு சொன்னால் கூட தன்னிச்சையாக பிடிக்க முடியாது. ஏன்னா உங்கள் இந்த ரசிகர் மனப்பான்மை உள்ளவங்களாம் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. நாளைக்கு ஒரு இடத்துல போய் அணுகணும்னா கூட கசாமசா கசாமசா தான் பேசுவாங்களோ, என்ன ஆர்க்க போவோமா தர்க்கபூர்வமாக என்ன பேச வேண்டும் அப்படிங்கிற தீர்ப்புலாம் கிடையாது. ஒரு கோவிந்தா ரசிகர் கோவிந்தா கோவிந்தா தான் விஜய் விஜய் அவ்வளோதான், வேற ஒன்றும் தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு சமூகத்தை உருவாக்காதீங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு நீங்கள் பொதுக்கூட்டத்தில் பேச முடியல, கண்டிப்புடன் பேச வேண்டும். சும்மா நண்பா நண்பி அப்படின்னா நண்பா நண்பி இப்படி சும்மா அந்த ஐஸ் வைக்கிறவங்களாம் பேசாதீங்க. எப்படி தான் ஐஸ் வைக்காதீங்க, ஐஸ் வச்சு மக்களை ஏமாத்தாதீங்க. அடுத்ததாக நம்ம இப்போ ரீசெண்டாக ஒரு மிக வைரலான ஒரு கோலமாக கோகிலா அப்படிங்கிறவங்க இப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது என்பதனால யார் எதை கேட்டாலுமே அவர்களை வந்து எதிர்த்து கேள்வி தான் அதிகாரத்தை பயன்படுத்துவது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்கிறது இந்த தற்போதுள்ள அரசு. அந்த வகையில் இப்போ அதாவது சுத்தம் பண்ணுறதுக்கு என்ன ஒரு சும்மல் அடிக்கிறதுனால நம்ம ஒரு இடத்த கிளீன் பண்ணி ப்ளீச்சிங் போட்டால் தான் போடுவாங்க. அது நிருபர் ஒருத்தர் கேட்கிறார், மேடம் இங்கே வந்து ரோடு சுத்தம் பண்ணி போட்டுறாங்க, ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறீங்க, அதை வந்து ஒரு சும்மல் ப்ளீச்சிங் பவுடர் சும்மலே வரல, அதில் வந்து இப்போ ஒரு சுத்த வாசனை இல்லை, ஆனால் சும்மா சுத்தம் பண்ணி பவுடர் படிச்சாலும் அந்த நாத்தம் போகும், ஆனால் அந்த ரோட்டில் திரும்பி நாத்தம் அடிக்குது அப்படி சொல்கிறாங்க. உடனே இல்லைங்க அப்படிங்கிறாங்க. ஏந்து மோந்து பாருங்க, நீங்கள் வாங்க, நீங்களே வந்து பாருங்கள், எடுத்து பாருங்கன்றாரு. அவங்க அந்த இடத்துக்கும் போகலை. அவருக்கு கொண்டு வந்து பவுடர் இருக்கிற மோந்து பார்க்குறாங்க, இது ப்ளீச்சிங் பவுடர் தாங்கிறாங்க.
ப்ளீச்சிங் பவுடராக இருந்தால் அது இப்போ சிம்பிள் ப்ளீச்சிங் பவுடர் சிம்பிள் வரணும், அது பவுடர் தாங்கிறாங்க. அப்போ ப்ளீச்சிங் பவுடர் சொல்கிறீங்க நான் மேடம், அவங்க சொல்கிறாங்க நான் வந்து மேடம் ஒரு தவறு நடந்திருக்குது, அதை நான் உங்களுக்கு சுட்டி காட்டுறேன், கவனத்துக்கு கொண்டு வரேன் அப்படிங்கிற. உடனே கவனத்துக்கு கொண்டு நடவடிக்கை எப்படி நடவடிக்கை எடுப்பீங்க? தவறு நடந்தாலும் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லணும். இது ப்ளீச்சிங் பவுடர் தானே, இது எப்படி நீங்கள் கேள்வி கேட்குற கவனத்துக்கு கொண்டு வரணும்னா நீங்கள் எந்த ஊடகம் அப்படின்னு கேள்வி மிரட்ட சொல்லி கேட்குறாங்க. அப்போனாக்கா அதாவது ஒரு தவறு நடந்திருக்கு, இந்த ப்ளீச்சிங் பவுடருங்க பேரில் எத்தனை கோடி கொள்ளடிச்சப்பட்டாலும் தெரியாது. அதுக்கு பவுடர் கோலமா வழி போட்டிருக்காங்க. கோலமா ஒரு கிலோ 10 ரூபாய்க்கு கிடைக்கிது, இது 15 ரூபாய்க்கு ப்ளீச்சிங் பவுடர். அவர் சொல்கிறாங்க இந்த மாதிரி ப்ளீச்சிங் பவுடரை போடுறேன்னு சொல்லிட்டு கோலமா போட்டுட்டு அந்த அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை அதில் அது கொண்ட மாவட்ட செயலாளரோ இல்லை வந்து ஒன்றிய செயலாளரோ இவங்க யார்கிட்ட ஒப்படைச்சாங்களோ அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ப்ளீச்சிங் பவுடர் போய் இதை போட்டு அதுலேயும் ஊழல் பண்ணுறாங்களா? என்னதாங்க அரசாங்கம் நடக்குதுங்க? மக்கள் காசை எவ்வளோ தான் கொள்ளையடிப்பீங்க? கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லைங்க. இவ்வளோ பேராசைப்பட்டு இருக்கிறீங்களே, மக்களுக்கு நல்லதை செஞ்சீங்க. நாற்றம் அடிக்குன்னு சொல்கிறாங்க, அது சுத்தம் பண்ணி ப்ளீச்சிங் பவுடரை போட்டு ஏற்கனவே கொள்ளை தான் அடிக்கிறீங்க, செய்கிறது நல்லதாக செஞ்சு கொள்ளையடிக்கலாமா? உங்கள் ஆட்சி எதில் தாங்க ஊழல் இல்லை, எதில் எடுத்தாலும் ஊழல் தாங்க. இந்த ஆட்சி இருக்கிறவரை மக்கள் நிம்மதியாக வாழ முடியாதுங்க. இந்த மக்களாகிய நீங்கள் சிந்திக்கிங்க. இப்போ அது விட்டாங்க. இது விஜய் வந்த பிறகு இந்த கோவனுங்கிற ஐயோ எப்பாடா சாராயத்துக்கு பதில் பாட்டு பண்ணார், டாஸ்மாக் பற்றி பாடலை பாடினார். இந்த திமுக அரசு இருக்கும்போது தான் அப்படியே கம்பீரமாக பாடுவார். ஆளுங்க அரசுக்கு எதிராக கண்டபடி பாட்டு பாடுவார், அவதூறை பரப்புவார், புரட்சி பாடகன்னு பாடுபடு கோவனுங்கிறவர். கோவனில் கோமாளி, கிளவுன், கோமன் சொல்லுவாங்களே அதேமாதிரி ஆள், கிளவுன் கோமாளி அந்த தான் ஆள். கொஞ்சம் கூட மனசாட்சியே இருக்காதுங்க. டாஸ்மார்க் நீ அப்போ பாடுன, நீ ஊத்த கொடுத்த உள்ள தம்பிக்கு உள்ள உல்லாசனம் பாடின நீ இப்போ ஊற்றி கொடுத்த உத்தமர்னு அப்படி பாடுவியா நீ? கம்யூனிஸ்ட் கட்சியா நீங்கள்? அதாவது கம்யூனிஸ்ட்னாக்கா மக்களுக்காக நிற்கணுங்க. ஊழல் அரசுக்கும் மக்களை ஏமாத்துற அரசுக்கும் துணையாக போகக்கூடாது. எந்த கட்சி இருந்தாலும் நீங்கள் நேர்மையாக பாட்டு பாடுறீங்களாக்கா பாடல் மூலியமாக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும், அதை நெறிப்படுத்தணும். நீங்கள் விஜய் அவர்களை வந்து ஃப்ளைட்டில் போனார், கல்யாணத்துக்கு போயிருந்தார், இதற்கு ரித்திக் ரோஷுக்கு அங்கே உப்பியும் போனாங்க, அவ்வளோ ஒரு சங்கியும் போனாங்க. அவர் தான் பெண்களுக்கு அவர் பொண்டாட்டியே கூட இல்லை. எவ்வளோ ஒரு வன்மமான பேச்சு பேசுகிறாங்க பாரு. திமுகவோட ஆதரவு உள்ள எல்லாருமே இப்படி வன்மமானதான் பேசு, அது அரசியலாக பேச மாட்டாங்க. அவங்க எங்கே போகிறாங்க எங்கே வராங்க இதுதான் பேசுவாங்க. ஒரு நற்பிரியாக இருந்தால் கூட அவர் தவறாக சித்தரிப்பது. இப்படி ஒரு கேடுபட்ட சேர்ந்த கோவன் அவர்களே வெக்கக்கூடிய தலை கொண்டு கொடுங்களா. நீங்களாம் கேவலமாக இருக்கு. நீங்களாம் பாட்டு பாடு வந்துருங்க, நீங்களாம் கம்யூனிஸ்ட் சொல்லிக்கிட்டு. இப்படிப்பட்ட அரசியல் சூழ்நிலை மக்களாகிய நீங்கள் எல்லாருக்குமே உங்களோட இருக்கிற அநாகரிக அரசுகளை பாருங்கள். விஜய் அவர்கள் அவர் கொள்கை முரண்கள், அவருடைய செயல்பாடுகள், மக்களுடைய பிரச்சனை நேராக கடத்துக்கு வராரா இல்லை, பேட்டி கொடுக்குறாரா இல்லை, தீர்வு என்ன இல்லை, இப்படி ஏதாவது நிறைய வச்சு குரலை வச்சு நிறைய பிரச்சனைகள் வச்சிருக்கிறாரு. அதில் கேள்வி கேட்கலாம். அதை விட்டுட்டு அவர் இப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாருன்னா அதை மக்களை பார்த்துக்க போகிறாங்க. அவர் செயல்படுவது மக்களை பார்த்துக்க போகிறாங்க. நீங்கள் கீழ்த்தரமான அரசியலை செயலெடுக்காதீங்க.
நேற்று ஒரு ஊடகத்தில் பார்த்துட்டாங்கனாக்கா, ஒரு ஊடகத்தில் ஒரு திமுக சம்பந்தப்பட்ட பேசுகிறாங்க, நாங்களாம் ஆன்டி கரப்ஷன் அப்படிங்கிறாங்க. நாங்களாம் ஆண்டிலாம் கரெக்ட் பண்ணிட்டோம். அந்த நெறியாளர் கேட்குறாரு, தினத்தந்தியில் இருக்கிறாரு நெறியாளர் கேட்குறாரு, பார்த்து பேசுங்க, நேரில் போயிட்டுருக்கு, நாங்கள் ஆண்டியில் கரெக்ட் பண்ணிட்டோம். இல்லைங்க, ஆன்டி கரப்ஷனுக்குலாம் அந்த கரெக்ட் பண்ணிட்டோங்க பிரச்சனை. இது எவ்வளோ ஒரு வன்மமான பேச்சு பாருங்க. இவங்க புத்தியே அப்படிதாங்க. அந்த கட்சியில் பூரா பார்த்தீங்கன்னா எதை பார்த்தாலும் இரட்டை அர்த்தம் தான். ஆண்டி கரெக்ட் பண்ணிட்டாங்க. நானே இப்போ ஆண்டினா பெரிய பெண்களை கரெக்ட் பண்ணிட்டேன் அர்த்தம், அதானே அதை சொல்லுவாங்க. இப்போ எப்படிப்பட்ட புத்திங்களே ஆண்டி கரப்ஷன்னா அதை அந்த அந்த அரசியல் செயல்பாடுகளுக்கும் அந்த அரசியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரியில்லை, அதனால் அங்கே இருக்கிற குறைபாடுகள்லாம் சரி செஞ்சிட்டோம், எதிர்ப்பு, அதை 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 சம்மந்தப்பட்ட பேசணும் நீங்கள். இப்படி எல்லாமே இவர்கள் ஒரு வக்கரமான புத்தியை தான் இருக்குது. வந்து இந்த அரசு நடக்குது, தற்போது அரசில் வந்து தொடர்ந்து எல்லாருமேலேயும் அவதூறு பறிக்கிட்டு அநாகரிக தனிமனித துதிப்பாடி கொண்டிருக்கிறது. அது திருச்சி சூர்யாங்கிற அல்லக்கையும் ஒரு வச்சுக்கொண்டு அநாகரிகமாக ஒரு ஒன்றும் தெரியாத தகவலை பேசி கொண்டிருக்கிறது. இப்படி எல்லாம் எதிர்கட்சி சீமான் கண்டிப்பாக இப்போ செயல்பட்டு போகிறது சீமான் அவர்கள் தான். எதிர்கட்சி மாதிரி தான் செயல்பட்டு இருக்கிறாரு, அதிகாரத்தில் இல்லை. இப்போ விஜய் வந்துட்டார். இந்த இரண்டு கட்சிகளை தான் இப்போ வந்து ரெண்டு பேரும் அவதூறு பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்ப்போம். மக்களாகிய நீங்கள் சரியான பாடம் வருகின்ற தேர்தலில் பாடம் புகட்டுங்கள், இவர்கள் அரசியல் தினந்தன உற்று நோக்குங்கள் கூறி விடைபெறு. நன்றி, வணக்கம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஒரு 2 வாரங்களாக 3 வாரங்களாக நம்ம செய்திகளை போட முடியவில்லை, நேரம் காலம் கிடைக்கவில்லை. இருந்தாலும் ஏதோ ஒன்றுக்கு இன்றைக்கி நேரம் கிடைத்த செய்திக்கு போட முடிந்தது. சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிங்கள். நன்றி, வணக்கம்.